காலை வணக்கம். ஒரு பக்கம் பார்த்தால் அற்புதம், ஒரு பக்கம் பார்த்தால் அப்படின்னு ஒரு பாட்டில் இருக்கிற மாதிரி, ஒரு பக்கம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்கும் வழக்கறிஞர்கள் தாக்கப்படுவது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த எழுபத்தைந்து சதவீத வழக்கறிஞர்கள் தாக்கப்படுவது அது வந்து வழக்கறிஞர் தொழில் பணி செய்யும்போது தாக்கப்பட்டதாக இல்லை. இருந்தாலும் இந்த புனிதமான தொழிலை வந்து பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு. வழக்கறிஞர்கள் வந்து பயம் இல்லாமலும் சாதகமான நிலையிலும் பயிற்சி செய்யாமல் இருப்பதற்கு பாதுகாப்பு தர வேண்டியது. ஏன்னா நம்ம வந்து அரசியல் நிர்ணய சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நீதிமன்ற அதிகாரிகள் தான். ஆனால் இதனால் வழக்கறிஞர்கள் சங்கம் வந்து இந்த போராட்டங்கள் பண்ணுறது, நீதிமன்றங்களை அணுகிறதெல்லாம் வந்து பாராட்டுக்குரிய விஷயங்கள் தான், இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அதே நேரத்தில் இப்போ இந்த தீர்ப்பை நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். நாம் எங்கே இருக்கோம், எப்படி இருக்கோம், கூட்டங்கள் நம்மளுடைய ஜனத்தொகை பெருகிடுச்சு, இருந்தாலும் நாம் என்ன செஞ்சு கொண்டு இருக்கிறோம் என்பதற்கு இது ஒரு பெரிய விஷயம். இந்த தீர்ப்பு வந்து A I R two thousand twenty four Supreme Court நாற்பத்தேழு எண்பத்தஞ்சு, A I R two thousand twenty four Supreme Court நாற்பத்தேழு எண்பத்தஞ்சு, Bhagwat Singh versus State of U P and other, Bhagwat Singh versus State of U P and others. இந்த கேஸில் அப்பீல் போடுறாங்க. அந்த அப்பீல் வந்து போட்ட உடனே அவர் வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க. இது என்ன ஆச்சு, அப்புறம் பார்த்தா அந்த அப் அப்பலண்ட் வந்து அவர் உண்மையிலேயே அவர் அப்ப அப்பீலே போடலை. அது போகும்போது இது என்ன ஆகுதுன்னா, கடைசியில் பார்க்க போனால் ரெஸ்பாண்டன்ட் ஒன் அண்ட் டூ வந்து தவறாக பயன்படுத்தி போலியாக ஒரு நபர்கிட்ட கையெழுத்து வாங்கி அவர் பேரில் அப்பீல் போட்டிருக்காரு. அவர் சொல்கிறார், இல்லை நாங்கள் இந்த அப்பீல் போடலை, இது சும்மா சொல்கிறாங்க, இது வந்து என் மேலே தேவையில்லாமல் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் விசாரணை பண்ணி இதில் அட்வொகேட் ஆன் ரெக்கார்டு பண்ண தவறுகள், நோட்ரி பண்ண தவறுகள் எல்லாம் விவாதித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. இதில் வந்து இது முக்கியமான விஷயம் என்னென்னா, உச்ச நீதிமன்றத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சென்னைக்கு வருது, அதுக்கு வருதுன்னு நம்மளுக்கு ஆசை காட்டிகிட்டு இருக்காங்க. அது வருமா வராது தெரியாது. அட்லீஸ்ட் சர்க்கியூட் பெஞ்சாவது வரலாம். ஆனால் ஆன்லைன் ஃபைலிங் அலோவ் பண்ணுறாங்க. ஆன்லைன் ஃபைலிங் அலோவ் பண்ணும்போது சில அடிப்படை விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா, இந்த A I R two thousand twenty four forty seven eighty five Bhagwat Singh versus State of U P இந்த தீர்ப்பை ஃபுல்லாக படிங்க. இதில் பார் ஏஓஆர் ரூல்ஸு டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. பா அப்புறம் வந்து S L P Supreme Court Bar Council of India rules discuss பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து அந்த சுப்ரீம் கோர்ட் ரூல்ஸ் அதை வந்து ரொம்ப டீப்பாக டிஸ்கஸ் பண்ணி எப்படி எப்படியெல்லாம் வழக்குகள் தாக்கல் செய்யணும் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, ஒரு அடிப்படையாக ஆரம்பத்தில் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஆரம்பம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இது என்ன என்னன்னு முழுமையாக தெரிந்து கொண்டு நீங்களும் அட்வொகேட் ஆன் ரெக்கார்டு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுறதுக்கான பல வழக்கு பல வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. இதில் வந்து இந்த கோர்ட்டு இந்த தீர்ப்பில் வந்து அட்வொகேட் ஆன் ரெக்கார்டு அந்த ப்ரொவிஷனை வந்து அவங்களுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது, அவங்க எப்படி இதை பிஹேவ் பண்ணணுன்றத விளக்கம் கொடுத்துருக்காங்க. நோட்ரிஸ் ஆக்டை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நோட்ரிஸ் ஆக்டில் வந்து என்ன ப்ரொவிஷன் பிரகாரம் வந்து வழக்குகள் தாக்கல் செய்ய இது அதை எப்படி பிஹேவ் பண்ணணுன்றதை இவங்க சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் இதில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் வந்து நீங்கள் வந்து இதை வந்து இந்த தீர்ப்பை நீங்கள் முழுமையாக படித்துக்கொள்ளும். அப்புறம் பாரு, அப்பப்போ time to time activation of portal filing online appearance appearance ஸ்லிப்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்புறம் பாருங்கள், நோட்டீஸு சர்க்குலர் அப்பப்போ கொடுக்குறாங்க. கொடுத்து என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த விவரம்லாம் இதில் சொல்லியிருக்காங்கல்ல. இதெல்லாம் சொன்னது மாத்திரம் முக்கியம் இல்லை. இப்போ என்ன பிரச்சனைன்னா, இவங்க என்ன செஞ்சார், ஏது செஞ்சார், எதுக்காக இப்படிலாம் செஞ்சாங்க, எப்படியெல்லாம் கோல்மால் பண்ணி யாரோ ஒருத்தரை வச்சு அப்பீல் போட்ட மாதிரி போட்டு இந்த சிபிஐ விசாரணைக்கு ஆளாக்குனாங்கன்றதை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா படித்து தெரிஞ்சுங்க. இதை நான் படித்து காட்டி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சினிமாவில் காட்டுறது, இந்த டிவி ஷோவில் காட்டும்போது சில பேருக்கு இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு தான் தோணும். ஆனால் சில பேருக்கு இப்படியும் செய்யலாம் போல் இருக்கும் அப்படின்னு தோணும். அது ம அந்த தொகை அந்த மக்கள் தொகை அதிகமாகிட்டு இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. அதனால் இதை நான் முழுசாக படித்து காட்டல. யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த தீர்ப்பை முழுசாக படிங்க. இந்த வக்கீலுங்க என்ன எவ்வளோ அட்வொகேட் ஆன் ரெக்கார்டு என்ன, இது ஹைகோர்ட்டு அட்வொகேட்டு அவர் தான் வக்காலத்தை ஃபார்வேர்ட் பண்ண எல்லாமே சேர்ந்து செஞ்சுருக்காங்க. அது தெரிந்தாலும் செய்திருக்கலாம், தெரியாமலும் செய்யலாம். சிபிஐ விசாரணையில் தான் தெரிய வரும். அதனால் இதை முழுசாக தெரிஞ்சுங்க. Advocate rule, supreme court rules, advocate on record act, அது பாருங்கள், Bar Council of India rules, Supreme Court rules, order four rule seven, Notaries Act என்ன செக்ஷன் எயிட் அண்ட் ஃபிஃப்டீனு. எயிட்டில் தான் வந்து நோட்ரிஸ் எப்படி நடந்துக்கணும்னு போட்டிருக்கு. Notaries rules nine rule fifteen என்ன இதெல்லாம் வந்து பண்ணணும், அப்படி இப்படி தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பண்ண வேண்டியது பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப ஆபத்தான விஷயங்கள். இதை மாதிரி நிறைய நடந்து சென்னையில் நடந்திருக்கு. கொரோனா பீரியடில் கூட ஒரு வக்கீல் வந்து நோட்ரி என்ன ஏதுன்னே தெரில, என்கிட்ட கேட்டாங்க, கையெழுத்து போட்டேன்னு சொன்னாங்க. அந்த உயர்நீதிமன்ற நீதியரசர் வந்து ஜெகதீஷ் சந்திரா பெருந்தன்மையாக கொரோனா பீரியடாக இருக்கிறதுனால அதை வந்து வார்னிங் பண்ணி விட்டுட்டார். எஸ்எஸ் சுப்பிரமணி வந்து தான் பல வழக்குகளில் வந்து வழக்கறிஞர்களுக்கு தண்டனைலாம் வழங்கினார். ம மற்றபடி எல்லாரும் தண்டனை வழங்க விரும்பலை. ஏன்னா இங்கே என்னன்னா எல்லா பிரச்சனைக்குமே ஜாதி, இனம், மதம் வந்து வம்புக்கு இழக்கப்படுகிறது. அதுக்கு சில நீதிபதிகள் வந்து அது தேவையில்லாத பிரச்சனையை சந்திக்க தயாராக இல்லை. அதனால் இது எங்கேயாவது முடிய போகுதுன்றது நமக்கு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா இறைவன் வந்து மிகவும் வித்தியாசமான முறையில் வந்து மனிதர்களுக்கு தண்டனை வழங்குவார். இப்போ பார்த்தீங்கன்னா அட்வொகேட்டு போய் அடிச்சிருவார். அட்வொகேட் அடித்த உடனே அடி அடித்தவன் மேலே த்ரீ not seven போட்டுருவாங்க. அட்வொகேட்டை வந்து கில்னா கூட த்ரீ not seven போட்டுருவாங்க. இப்படிலாம் பல நடந்துகிட்டு இருக்கும்போது என்னாச்சு, அட்வொகேட்டுக்கு அட்வொகேட்டுக்குள்ளே சண்டை வந்து பல சம்பவங்களில் வந்து வந்து அட்வொகேட்டுக்குள்ளே கடவுள் வந்து அவர்களுக்கான தண்டனையை வழங்கி இப்படி தான் காவல்துறையாக இருக்கட்டும், நிர்வாகத்துறையாக இருக்கட்டும், நீதிபதிகளுக்கிடையே கூட சில நேரங்களில் பிரச்சனைகள் வர வந்து அவர்களுடைய பிரச்சனைகளை வந்து தலையிட முடியாத சூழ்நிலை ஏற்படும் போது அவர்களுக்குள்ளேயே பிரச்சனைகளை உருவாக்கி அவர்களுக்கு தண்டனை. எப்படி வந்து யாதவா கம்யூனிட்டியை வந்து அந்த காந்த காந்தாரி சாபத்தால் வந்து ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு புல்லால் அடித்து கொண்டு செத்தார்கள். அதை மாதிரி ஒரு அதனுடைய ரிப்பிட்டேஷன் மாதிரி தான் இந்த மாதிரி இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இது ரொம்ப நோபல் ப்ரொஃபஷன். இந்த ப்ரொஃபஷனில் பதவி கிடைப்பதே பெரிய விஷயம். அதையே வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கலாம். பணத்தை தேடி போங்க போகிறா போகிறதுனால எப்படி வந்தாலும் பணத்தை ஈட்டுவது என்பது சரியான முறையில் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழா தமிழ் வாதாடு யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்ன லைக் கொடுங்க. வணக்கம், காலை வணக்கம்.